அப்பா அப்பா ஸ்வீட் எடுத்துக்கோப்பா அப்படின்னு வீட்டுக்குள்ளே வேகமாக முத்து ஓடி வந்து எல்லாருக்கும் ஸ்வீட் கொடுக்க, என்ன இவன் புதுசாக எல்லாருக்கும் ஸ்வீட்லாம் கொடுக்குறான், என்ன விஷயமா இருக்கும் அப்படின்னு விஜய் யோசிக்கிறாங்க. மீனா நீ ஸ்வீட் எடுத்துக்கோ, வா பார்லரம்மா நீ எடுத்துக்கோ அப்படின்னு எல்லார்கிட்டையும் கொடுக்குறாங்க. கிரிஷ் அப்படின்னு சொல்லிட்டு கிரிஷுக்கு ஊட்டி விடவும் செய்ய, என்னடா என்ன சந்தோஷமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அண்ணாமலை கேட்குறாங்க. முத்து சொல்கிறாங்க, எல்லாம் கிரிஷி நம்ம வீட்டுக்கு வந்த நேரம் தாப்பா அப்படின்னு சொல்ல, இவன் வீட்டுக்கு வந்த நேரமா, இவனே இந்த வீட்டை விட்டு எப்படி துரத்துறதுன்னு நானும் ஒரு பக்கம் பிளான் பண்ணிட்டு தான் இருக்கேன், ஆனால் எதுவும் நடக்க மாட்டுது, இவன் என்ன நல்ல நேரம் அப்படி இப்படின்னு சொல்லி இந்த பயலை இங்கே இருக்க வச்சிருவான் போலயே அப்படின்னு சொல்ல, முதல்ல விஷயத்த சொல்லு அப்படின்னு அங்கே நிற்கிற விஜயா கேட்குறாங்க. அப்பா அது ஒன்றும் இல்லைப்பா, மீனா ஆர்டர் எடுத்திருக்கால 275 வீடுகளுக்கு பூ கொடுக்கறதுக்கு. ஆனால் இந்த மனோஜும் பார்லர் அம்மாவும் கூட அங்கே கூட இங்கே ஹோம் அப்ளையன்ஸ் எல்லாம் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்களே, ஞாபகம் இருக்காப்பான்னு சொல்ல, ஆ ஞாபகம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன முத்துன்னு அங்கே நின்றுக்கிட்டு இருக்க பலகுரலையும் கேட்க, அதுக்கு உடனே முத்து சொல்கிறாங்க, இப்போ அந்த 275 வீடுகள் இருக்கிற அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு கீழே என்னுடைய காரை நிறுத்திக்க சொல்லி அந்த மேடம் கிட்ட கேட்டிருந்தேன். அவங்க இப்போ அதுக்கு ஓகே சொல்லிட்டாங்க. எல்லாம் மீனாவாலதான்ப்பா, மீனாவும் எனக்காக அவங்க கூட பேச வந்திருந்தா அப்படின்னு சொல்ல, இது அன்னைக்கு தானேங்க நம்ம போய் பேசிட்டு வந்தோம், இன்னைக்கு உங்களை கூப்பிட்டு பேசினாங்களான்னு மீனா கேட்க, ஆமா மீனா, இன்னைக்கு அந்த மேடம் என்னை கூப்பிட்டே பேசினாங்கன்னு இங்க முத்துவும் சொல்றாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா, இனிமே எனக்கு நல்ல நேரம் தாப்பா. ஏன்னா 275 வீடுகளை இருக்கவங்களுக்கும் கார் அடிக்கடி தேவைப்படும். நான் இப்போ 2 கார் தான் வச்சிருக்கேன், இன்னும் 2 கார் லோன் எடுத்து வாங்கலான்னு இருக்கேன்ப்பா. அங்கேயே நம்ம கார் எல்லாத்தையும் நிறுத்தி போட்டுக்கிட்டாலும் அடிக்கடி அவங்க எங்கேயாவது வெளியே போகணும் அப்படின்னாலும் கூட நம்ம கார் அங்கே தானே நிற்கும், நம்மளே தானேப்பா அவங்க கான்டாக்ட் பண்ணுவாங்கன்னு சொல்ல, சூப்பர்டா முத்து, 4 கார்லாம் பத்தாது, நீ இதை விட இன்னும் நிறைய கார் வாங்க போற அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, ஆமாப்பா ஃபர்ஸ்ட் ஒரு 4 கார் நிறுத்து படுவோம், அதுக்கப்புறமா பார்த்துக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட மீனா ரவி பல குரல் எல்லாரும் சந்தோஷப்பட, என்ன விஜயா உன் முகத்துல மட்டும் சந்தோஷமே இல்லைன்னு சொல்ல, மனோஜ் ஏதாவது பண்ணா மட்டும்தான்ப்பா அம்மாவுக்கு சந்தோஷம் இருக்கும், எனக்கெல்லாம் ஏதோ நல்லது நடந்தாலும் அம்மா சந்தோஷப்பட மாட்டாங்களே அப்படின்னு முத்துவும் சொல்ல, மீனாவும் விடுங்கங்க நம்மளுக்கு நல்லதே நடக்கும் நல்லதே நினைப்போம் அப்படின்னு மீனாவும் சொல்லிட்டு இருக்காங்க. சரிங்க அடுத்த 2 கார் வாங்கணும்னா லோன் எடுத்து தானே கார் வாங்குற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்ல, ஆமா மீனா டியூ போட்டு அங்கே முதல் பணம் கட்டுறதுக்கு மட்டும் நம்ம கையில பணம் இருந்தா போதும், லோனுக்கு எங்கேயாவது அரேஞ்ச் பண்ணணும்னு சொல்ல, இல்லை நம்ம சத்யா கூட ஒரு இடத்துல தானே வேலை பார்த்துட்டு இருக்கான், அவங்கிட்டையாவது கேட்டு பார்க்கலாமேன்னு சொல்ல, இல்லை மீனா சரியா இருக்காதுன்னு சொல்றாங்க. ஏங்க இப்போ கூட அவங்க குறைஞ்ச வட்டிக்கு தானே தரேன்னு சொல்லியிருக்காங்க, அதுவும் உங்களால தானே, நாம் அவங்கக்கிட்டே கேட்டு பார்க்கலாம், நான் சத்யா கிட்ட பேசி பார்க்குறேன்னு மீனா சொல்லிடுறாங்க. இதை கேட்டதும் இங்கே விஜயாவுக்கு பயங்கர ஒரு கோவம். எல்லாம் இந்த கிருஷ்ணால தான்ப்பா, கிருஷி வீட்டுக்கு வந்த நேரம் எனக்கும் மீனாவுக்கும் நல்லதே நடக்குதுல அப்படின்னு சொல்ல, அது என்ன கிருஷி வந்ததுக்கு அப்புறம் ஏன் கிருஷிக்கு முன்னாடியே தான் மீனா அந்த வீடுகளுக்கான பூக்கடையை பூவே வந்துட்டு கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தா அப்படின்னு சொல்ல, அப்போ மீனாவுக்கு மட்டும்தான் கிடைச்சிது, இப்போ எனக்கும் கூடவே சேர்ந்து கிடைச்சிருக்கல, கிருஷி ஒரு நல்ல பையன்ப்பா, அவன் நம்ம கூட எப்போதுமே இருக்கணும் அப்படின்றதுக்காகவே எங்க முத்து இந்த விஷயத்த கிருஷ் மேல போட்டு கிருஷி இந்த வீட்டில் இருக்க வைக்கணுன்றத பேசுறாங்க. நல்லாவே விஜயா புரிஞ்சுக்கவும் செய்றாங்க.
மீனாவும் முத்துவும் ரொம்ப சந்தோஷமா சிரிச்சு பேசி ஸ்வீட்லாம் ஊட்டிட்டு இருக்கதை பார்த்த விஜயாவுக்கு ரொம்ப கொந்தளிப்பு தான் இருக்கு. அப்போ அங்கே நின்றுகிட்டு இருக்க மனோஜ் ரோஹிணி ரெண்டு பேர்கிட்டையும், இங்கே பாருங்க, அந்த 275 வீடுகளுக்கான ஆர்டரை நீயே எடுத்திருந்திருக்கலாம் ரோஹிணி, இல்லைன்னா இந்த மீனாவுக்கு நீ கொடுத்துருக்க கூட கூடாது. பாத்தியா, அந்த ஆர்டரை நீ சிந்தாமணிட்டையாவது கொடுத்துருந்துருக்கலாம். இப்போ பாரு, இது அவளுக்கு கிடச்சி, இப்போ இது அவனுக்கு கிடச்சி, இப்போ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உங்க ரெண்டு பேரை விட அதிகமாக சம்பாதிச்சிருவாங்க போல அப்படின்னு விஜயா இங்கே ரோஹிணிகிட்டே சொல்கிறாங்க. ஆண்டி, அப்படியெல்லாம் ஒன்றும் ஈஸியாக சம்பாதிக்க முடியாது ஆண்டி. எல்லாருமே கார் புக் பண்ணுறவங்களா இருந்தால் எதுக்கு அந்த இடத்துல வந்து தங்கவும் செய்யணும்? ஒரு 10 பேர் இப்படி தான் ஆண்டி புக் பண்ணுவாங்க. சொல்லப்போனால் அது முத்துவுக்கு நட்டமாக தான் போகும், நீங்கள் வேணால் பார்த்துக்கிட்டே இருங்கன்னு சொல்ல. ஆமாம்மா, எல்லார் வீட்லேயும் இப்போ கார் இருக்குமா, யாருமே இப்போ கார் வந்துட்டு கேட்டு நிற்கிறதும் கிடையாது. அதுவும் இல்லாமல் காருக்கு கொடுத்து நம்ம போகிறதுக்கு விட ஒரு ஆட்டோ எடுத்துகிட்டு போகலான்னு தானே நினைப்பாங்க. இவன் கார் ஸ்டாண்ட் வைக்கிறதுக்கு பதிலாக ஒரு ஆட்டோ ஸ்டாண்ட் வைக்கலாம் அப்படின்னு சொல்ல, நீ ஏன் இந்த ஐடியாவை அவனுக்கு கொடுத்துருவ போல, கொஞ்சம் அமைதியாக இருடான்னு மனோஜை பார்த்துட்டு விஜயா திட்டுறாங்க. சரி சரி, நான் பார்வதி வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு பார்வதி வீட்டுக்கு விஜயா கிளம்பி போகிறாங்க. அந்த நேரத்தில் அண்ணாமலை கிளம்ப, நீங்கள் எங்கே கிளம்பிட்டேன்னு சொல்லி கேட்க, நான் பரசுவை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையும் போக, விஜயாவும் நான் பார்வதி வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு பக்கம் இங்கே பார்வதி வீட்டுக்கு போகிறாங்க. சிந்தாமணியை வர சொல்லியிருக்க சிந்தாமணி, பார்வதி, விஜயா 3 பேருமே அங்கே இருக்க, என்ன விஜயா திரும்ப அந்த கிருஷை பற்றி பேசுறதுக்காக தான் சிந்தாமணி இங்கே வரவழைச்சிருக்கியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கேட்க, இப்போ எதுக்காக நீ அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்க? நான் ஒன்றும் கிருஷை பற்றி பேசுறதுக்காகலாம் வர சொல்லலை, அதான் அவன் விஷயத்துல தேவையில்லாமல் நான் தலையிட மாட்டேன்னு சொல்லிட்டேன்ல. அவனுக்கு பிரச்சனைன்றது அவனுக்காகவே அந்த வீட்டில் வந்துக்கிட்டே இருக்கும். நிச்சயமா அவனை இந்த முத்து மீனாவே கொண்டு போய் வெளியில விடுவாங்க. இல்லைன்னா முத்து மீனா கூட சேர்ந்து கிருஷ்ணன் வெளியே போறதுக்கான நாளும் சீக்கிரமாக தான் வரப்போகுது. ஆனால் அதை பற்றி பேசுறதுக்காக வரலன்னு சொல்லும்போது, வேற என்ன மாஸ்டர், வேற என்ன முக்கியமான விஷயம்னு சொல்லிட்டு சிந்தாமணி விஜயாவை பார்த்து கேட்குறாங்க. விஜயா சிந்தாமணி கிட்ட, இல்லை இந்த மீனா ஒரு ஆர்டர் எடுத்திருக்கால 275 வீடு இருக்க ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு அப்படின்னு சொல்ல, ஆமாம் மாஸ்டர், அதான் நீங்கள் ஏற்கனவே சொல்லிட்டு இருந்தீங்களே அப்படின்னு சொல்லும்போது, இப்போ அதில் முத்துவுக்கும் நல்ல ஒரு ஆஃபர் கிடைச்சிருக்கு போலன்னு சொல்கிறாங்க. அப்படியா விஜயா, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு அங்கே பார்வதி சொல்ல, நீ மட்டும்தான் சந்தோஷப்பட்டுக்கணும், எனக்கெல்லாம் அந்த விஷயத்துல சந்தோஷமே இல்லைன்னு சொல்ல, ஆமாமா நீ என்னைக்கு அந்த விஷயத்துல சந்தோஷப்பட்டிருக்க முத்து மீனா விஷயத்துலன்னு பார்வதி சொல்ல, சொல்ல வந்த விஷயத்த சொல்லுங்க மாஸ்டர்னு சிந்தாமணி சொல்ல, உடனே அதுக்கு விஜயா சொல்றாங்க, இல்லை அந்த 275 வீடுகளுக்கு இங்கே அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு கீழேயே கார் ஸ்டாண்டாக மாற்றணும்னு அந்த மேடம் கிட்ட போய் பேசியிருப்பான் போல, அவங்களும் அதுக்கு ஓகே சொல்லிட்டாங்க. இப்போ அதனாலேயே அந்த இடத்துல அவன் கார் புக் பண்ணுறதுக்காக எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு இருக்கான். இன்னும் எக்ஸ்ட்ரா 2 கார் வேற வாங்க போறானா, அதுவும் லோன் போட்டு அப்படின்னு சொல்லும்போது, அப்படியா மாஸ்டர், இந்த முத்துவும் கொஞ்சம் கில்லாடியான ஆளாக தானே இருக்கான் அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஆமாம், இவங்க 2 பேரும் அந்த வீட்டில் இருக்கதே எனக்கு ஆரம்பத்துலேருந்தே பிடிக்கல, வீட்டை விட்டு வெளியே அனுப்பவும் முடியலை. இப்போ என்னடானா மேலே மாடியில் ரூம் கட்டி அங்கேயே நிரந்தரமாக இருந்துடுவாங்களோன்னு எனக்கு தோணிக்கிட்டே இருக்குன்னு சொல்ல, என்ன விஜயா, உன் பையனை பற்றி நீ கொஞ்சமாவது யோசிச்சு பேச மாட்டியா அப்படின்னு பார்வதி சொல்கிறாங்க.
ஏன் பையனா? அவன்லாம் என் பையனே கிடையாது. என் பையனு சொல்றதுக்கான எந்த தகுதியுமே அவனுக்கு கொஞ்சம் கூட இல்லைன்னு சொல்ல, நீ தான் விஜயா தப்பா பேசிக்கிட்டு இருக்க, அவன் தான் அந்த விஷயத்த சொல்லணும், அம்மான்னு சொல்றதுக்கான எந்த தகுதியும் உனக்கு இல்லைன்னு. சின்ன வயசுல நீ பண்ண துரோகத்தை எல்லாத்தையும் மறந்துட்டு பேசாத விஜயா அப்படின்னு சொல்ல, என்ன மாஸ்டர் உங்க ஃப்ரெண்டு உங்க கூடவே இருக்கிறவங்க இத்தனை வருஷ காலமா உங்களை புரிஞ்சுக்காம இப்படி உங்களையே துரோகின்னு சொல்றாங்களே அப்படின்னு சொல்ல, அவங்க அடுத்தவ குடும்பத்தை யோசிக்கிற அளவுக்கு இது நாள் வரைக்கும் விஜயா சிந்திக்க மாட்டான். ஆனா தான் சொந்த குடும்பத்தையே இங்க என்ன வேணாலும் கஷ்டப்படுத்தலாம், எவ்வளவு வேணாலும் இங்க காயப்படுத்தலான்னு உங்க கூட சேர்ந்ததுக்கு பிறகுதான் விஜயா கெட்டு போயிட்டா அப்படின்னு பார்வதி சொல்ல, என்ன பார்வதி எதுக்காக இப்படி சிந்தாமணியை பேசிக்கிட்டு இருக்க? சிந்தாமணி ஒன்றும் எனக்கு எந்த ஐடியாவும் கொடுக்கலையே அப்படின்னு சொல்ல, சிந்தாமணி ஐடியா கொடுக்காமலா நீ கிருஷ கடத்தின அப்படின்னு கேட்குறாங்க. இங்கப்பா நடந்து முடிஞ்சதை விடு, இதுக்கப்புறம் சிந்தாமணி என் விஷயத்துல தலையிட மாட்டாங்க, நான் என்னுடைய விஷயத்தை பத்தி பேசிட்டு போகலான்னு தான் வர சொன்னேன் அப்படின்னு சொல்ல, என்ன பேசுறதுக்காக வர சொன்னேன், இதை சொல்லிட்டு போகலான்னு மட்டும் நீ வந்திருக்க மாட்ட அப்படின்னு பார்வதி சொல்ல, ஆமா அதுக்கு என்ன இப்போன்னு எங்க விஜயா பார்வதியை கேட்குறாங்க. மாஸ்டர் ஏதாவது பண்ணணுமா அப்படின்னு சொல்லி கேட்க, ஏங்க நீங்க தான் எவ்வளோ பெரிய ஆளா இருக்கீங்க, சொல்லப்போனா உங்ககிட்ட இல்லாத பணமா இல்ல காரா, பேசாம நீங்களே அங்க காரை நிறுத்துறதுக்கு அங்க போயிட்டு மேடம் கிட்ட பேசி பார்க்கலாமே, அவங்களும் வேண்டான்னு சொல்ல போறது இல்லையே அப்படின்னு சொல்ல, மீனா கூட போட்டி போட்டதெல்லாம் சரி, முத்து கூடயுமா நான் போட்டி போடணும் அப்படின்னு சொல்லி கேட்க, வேற வழி இல்லையே அப்படின்னு சொல்றாங்க. நீங்க எதுக்கு மாஸ்டர் இதெல்லாம் நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க? முத்துவுக்கு 2 கார் இருந்தா தானே அவன் அந்த இடத்துல கார் செட் இங்க வைக்கவும் செய்வான், அந்த 2 கார் அவனுக்கு கிடைக்க விடாமலே பண்ணிட்டா அப்படின்னு அங்க சிந்தாமணி விஜய் கிட்ட சொல்ல, இது கூட நல்ல ஐடியாவா தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பையன் வாழ்க்கை கெடுக்க ஒரு அம்மா எந்த அளவுக்கு போராடிட்டு இருக்கான்னு நான் இப்பதான் பாக்குறேன்னு அங்க பார்வதி சொல்ல, கொஞ்சம் நேரத்து பார்வதி, நான் பேசுறது உனக்கு பிடிக்கலன்னா நீ இங்கேருந்து உள்ள போ அப்படின்னு சொல்ல, பார்வதி முறைச்சு பார்த்துட்டே இருக்காங்க. அப்பதான் உள்ள இருந்து அண்ணாமலை கையை தட்டிக்கிட்டே வெளியே வந்து எங்க விஜயாவை சிந்தாமணியையும் பார்க்க சிந்தாமணி அதிர்ந்து போய் நிக்கிறாங்க. என்னங்க நீங்க எங்கெங்க இங்க வந்தீங்க அப்படின்னு அங்க விஜயா அண்ணாமலையை பாக்குறாங்க. பரசு வீட்டுக்கு போறேன்னு தானங்க சொன்னீங்க அப்படின்னு இங்க விஜயா சொல்ல, ஆமா பரசு வீட்டுக்கு தான் போறேன்னு சொன்னேன், இங்க வரேன்னு சொல்லியிருந்தா நீ இந்த மாதிரியான பிளான் பண்றதெல்லாம் எனக்கு தெரியாமலே போயிருக்கும்ல அப்படின்னு சொல்லும்போது அங்க விஜயா அப்படியே அதிர்ந்து போய் நிக்கிறாங்க. இல்லைங்க வந்துன்னு சொல்லும் போதே அங்க நிக்கிற சிந்தாமணி கண்ணு முன்னாடியே இங்க விஜயாவுக்கு பல்லான்னு ஒரு அரை அண்ணாமலை விடவும் செய்ய சிந்தாமணி அப்படியே அதிர்ந்து போய் நிக்கிறாங்க. உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லை, ஒரே குடும்பத்தோட வாழ்க்கையை, அதுவும் நம்ம சொந்த குடும்பத்தோட வாழ்க்கையை கெடுக்கணும்னு இன்னொரு பொம்பளை கூட சேர்ந்துக்கிட்டு சதி திட்டம் திட்டி உனக்கு அசிங்கமால அப்படின்னு அண்ணாமலை விஜயாவை திட்டம். விஜயா என்ன பேசுறதுனே தெரியாம நிக்க, அப்போ சிந்தாமணி நான் என்ன சொல்ல வரேன்னு உனக்கெல்லாம் வெக்கமாவே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த நேரத்துல உள்ள இருக்கிற இங்க சிந்தாமணியுடைய கணவர், அதான் அந்த ரேகாவுடைய அப்பா, அவரும் உள்ளேருந்து வெளியே வராரு. ஏன்னா இவர் இங்க வரத்துக்கு காரணமோ பார்வதி தான், அண்ணாமலை இங்க வரத்துக்கு காரணமோ பார்வதி தான். ரெண்டு பேரும் இப்படி ஒன்று சேர்ந்து முத்து மீனாவுடைய வாழ்க்கை கெடுக்கவும் அந்த கிருஷை ஏதாவது செய்யறதுக்காகவும் தான் ஏதாவது பிளான் பண்ணிட்டே இருக்காங்க. இதுக்காக தான் பார்வதி அண்ணாமலைக்கு ஃபோன் போட்டு வர சொன்னது மட்டும் இல்லாம பிரிஞ்சு இருக்கிற எங்க சிந்தாமணியுடைய கணவரை பார்த்து தனியா பேசவும் செஞ்சிருக்காங்க. தயவு செஞ்சு நீங்க வந்துதான் ஆகணும்னு அவர்கிட்ட விடாப்படியே கேட்டதுனால வேற வழி இல்லாம அதுவும் ஒரு குடும்பத்தை கெடுக்கிற அளவுக்கு குழந்தைய கடத்துற அளவுக்கு போயிருக்கானா அவளை சும்மா விடுறது தப்புன்னு தான் எங்க சிந்தாமணியுடைய கணவரும் வந்திருக்காங்க. அவரும் வெளியே வர்றதை பார்த்து சிந்தாமணி இங்க என்ன பண்றதுன்னு தெரியாம நிக்கிறாங்க. ரெண்டு பேருமே பிரிஞ்சிருக்க தான் செய்யறாங்க. ஆனாலும் இங்க அவருக்கு வர்ற கோவம் தாங்க முடியாம சிந்தாமணிக்கு பலான்னு இல்ல 2-3 அறை இங்க கன்னத்துல விழ அதுல சிந்தாமணி கீழே போய் விழுகவும் செய்யறாங்க. யோ என்ன எதுக்கு நீ அடிக்கிற, உனக்கு எனக்கு என்ன உறவு இருக்குன்னு சொல்ல, இந்த மாதிரி உன்னை ஆரம்பத்திலே அடிச்சு வச்சிருந்தா நீ இந்த அளவுக்கு ரவுடிசம் பண்ணிக்கிட்டு குழந்தைய கடத்துற அளவுக்கு போயிருக்க மாட்டல்ல. ஏன்னா இதுல உன்னோட வாழ்க்கை மட்டும் இல்லை, என் பொண்ணோட வாழ்க்கையும் இருக்கு, அதுக்காக நான் அடிக்க தான் செய்வேன்னு சொல்லும்போது சிந்தாமணி அப்படியே கன்னத்துல கையை வச்சு அதிர்ந்து போய் தன் புருஷனையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னடி பார்த்துட்டு இருக்கேன், எனக்கும் என் பொண்ணோட வாழ்க்கையை பத்தி நிறைய அக்கறை இருக்கு, உன்னை பத்தி 4 பேர் வெளியே விசாரிச்சா என் பொண்ணை வேற யாரடி கல்யாணம் பண்ணிப்பா, யாரு இங்க முன்னாடி வந்து என் பொண்ணை கல்யாணம் பண்றேன்னு வந்து நிப்பா, நீயும் நானும் பிரிஞ்சிருக்கிறதுனால மட்டும் எங்க ரேகாவோட வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நினைக்கிறியா, ஒழுக்கமா இருக்கிறத பொறுத்து தாண்டி நம்ம பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொல்லி அவர் எங்க சிந்தாமணிக்கு 4 அறையை விட்டு இங்க படு பயங்கரமா திட்டவும் செய்ய, இதே மாதிரி நானும் இவளை அடிச்சு அடக்கி உடக்கி வச்சிருந்தேன்னா இந்நேரம் இந்த அளவுக்கு வந்து நின்று இருக்கவே மாட்டான், இதுக்கப்புறம் நீ பார்வதி வீட்டுக்கு வரவே கூடாதுன்னு அண்ணாமலை சொல்ல, இல்லைங்க நான் யோகா கிளாஸ் எல்லாம் இனிமே கிடையாது, எல்லாம் என்னையோட முடிஞ்சது, பார்வதி இனிமே இந்த யோகா கிளாஸ்க்கு யாரும் வர வேண்டாம்னு சொல்லிடுமா அப்படின்னு சொல்ல, சரிங்கண்ணா அப்படின்னு பார்வதி சொல்ல விஜயா பார்வதியை பார்த்து முறைக்கிறாங்க. இதுல நீ என்கிட்ட கோவப்பட்டு எதுவுமே ஆக போறதில்ல விஜயா, நீ நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் நானும் இவ்வளவு தூரம் இந்த விஷயத்த செஞ்சேன் அப்படின்னு பார்வதி பெரிய ஒரு போடா போட விஜயா அசிங்கப்பட்டு இனிமே எங்க பார்வதியும் இனிமே விஜயா இங்க வரமாட்டா அப்படின்னு சொல்லி விஜயாவை கூட்டிட்டு போக, என்ன பார்த்துட்டு இருக்க, முதல்ல இந்த இடத்த விட்டு கிளம்புன்னு அங்க நின்றுட்டு இருக்க சிந்தாமணியோடைய ஹஸ்பண்ட் சிந்தாமணியை பார்த்து சொல்றாங்க. சிந்தாமணி எதுவுமே பேசாம நிக்க, நீ என் விஷயத்துல தேவையில்லாம தலையிட்டு இருக்க, அப்புறம் நான் இதுக்கு பின்னாடி பெரிய விளைவுகளை நீ சந்திக்க வேண்டியிருக்குன்னு சொல்ல, இதுக்கப்புறம் நீ தாண்டி பெரிய விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும், என் பொண்ணு இப்போ உன் கூட வந்து இருந்துகிட்டு இருக்கால, அவளை மொத்தமா நான் ஏன் கூட இருக்க வச்சிருவேன், பரவாயில்லையா, அவளுடைய அன்பு பாசம்னு எதுவுமே உனக்கு கிடைக்க விடாம செஞ்சிருவேன், என் பொண்ணுக்கு நான் பாக்குற மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கவும் செய்வேன், இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு தானே நீ எதிர்பார்த்துட்டு இருக்கேன், ஆனா இது எல்லாத்தையும் நான் நடக்க வச்சிருவேன் பாக்குறியான்னு சொல்லி மிரட்ட சிந்தாமணி வேற வழி இல்லாம அந்த இடத்த விட்டு நகர்ந்து போறாங்க. ரொம்ப நன்றிமா அப்படின்னு அங்க பார்வதியை பார்த்து சொல்ல, இல்லைங்க இதுக்கு பின்னாடி எத்தனை பேருடைய வாழ்க்கை இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பார்த்திருந்தா இவங்கெல்லாம் இந்த மாதிரி பிளான் பண்ணவே மாட்டாங்கன்னு அங்க பார்வதி சொல்றாங்க. இதை கேட்டுட்டு அவரும் அங்கிருந்து கிளம்பி வெளியே போக வீட்டுக்கு போனாங்க. விஜயாவும் என்ன பண்றதுன்னு தெரியாம நின்றுட்டு இருக்க, இந்த கேடுகட்ட வாழ்க்கை வாழ்றதுக்கு நீ எல்லாம் உயிரோடே இருக்க வேண்டியதில்லைன்னு சொல்லி விஜயாவை பார்த்து அண்ணாமலை இப்படி திட்டினதும் விஜயா அப்படியே தகைச்சு போய் அங்க புருஷனே பார்த்துட்டு இருக்காங்க. என்ன பார்த்துட்டு இருக்க, இது நாள் வரைக்கும் நீ இந்த வீட்டை விட்டு போ, இல்லைன்னா இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு உன்னை திட்டியிருப்பேன், அடிச்சிருப்பேன், இல்லை எங்கேயாவது போன்னு சொல்லி பயங்கரமா கோவத்துல கத்திருப்பேன். ஆனா முதல் தடவையா என்னைய பார்த்து இந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்ல வச்சது நீதான் விஜயா, அது நீதான். ஏன்னா இந்த மாதிரி யார எண்ணம் எந்த பெத்த அம்மாவுக்கும் வராது. பெத்த பையன் இங்க எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்ல, இன்னொரு பொம்பளையோட சேர்ந்து தான் சொந்த குடும்பத்தையே இங்க காலி பண்ணணும்னு நினைக்கிற நீ எல்லாம் மனுஷ ஜென்மமே கிடையாது. இதுக்கு நீ ஒரு அம்மாவா இல்லை, நீ ஒரு மனுஷ கூட இருக்க வேணாம், மொத்தத்துல நீ இல்லாமலே போயிடலாம் அப்படின்னு சொல்லும்போது விஜயா பார்த்து அழுகுறாங்க.
நீ அழுகிறதுனால மட்டும் என் மனசு இறங்கிடாது விஜயா. இனி உனக்கும் எனக்குமான இருக்கிற உறவு இதோட முடிஞ்சதாவே இருக்கட்டும். இதுக்கப்புறம் இந்த வீட்டில் நான் சொல்கிற பேச்சை கேட்டு இருக்கிற மாதிரியா இருந்தால் இரு, இல்லைனா இப்போவே இந்த வீட்டை விட்டு கிளம்பு. ஏன்னா இந்த வீட்டில் உனக்கு மட்டும் உரிமை இல்லை, உங்கள் அப்பா இந்த வீட்டை எனக்கும் தான் எழுதி கொடுத்துருக்காரு. இந்த வீட்டை எழுதி கொடுத்துட்டா மட்டும் வீடு வீடாக இருந்திருக்காது. இந்த வீட்டில் நாங்கள்லாம் இருக்கிறவங்க மனுஷங்கள்லாம் இருக்கிறனால தான் இந்த வீடு வீடாகவும் இருக்குது. இதுக்காக இந்த வீட்டை விட நான் அதிகமாகவே உழைச்சி சம்பாதிச்சு கொட்டவும் செஞ்சுருக்கேன். அதெல்லாம் உனக்கு எங்கே புரிய போகுது? ரயில் இன்ஜின் டிரைவர் தானேன்னு 4 பேருக்கு முன்னாடி என்னை அசிங்கப்படுத்த மட்டும்தானே உனக்கு தெரியும். மற்றபடி நான் கஷ்டப்பட்டது எதுவுமே உனக்கு தெரியாது. நானாவது ரயில் இன்ஜின் டிரைவராக இருந்தேன், நீ என்ன பண்ண அப்படின்னு விஜயாவை பார்த்து கேட்க விஜயா அப்படியே வாயை மூடிட்டு நிற்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்க அத்தனை பேரும் விஜயாவை பார்த்து கேவலப்படுத்திட்டு அந்த இடத்த விட்டு நகர்ந்து போக தான் செய்கிறாங்க. விஜய் அவமானப்பட்டது மட்டும் இல்லாமல் பார்வதி மூலமாக இப்போ வசமாக சிக்கிக்கிட்டு அண்ணாமலை கையில் அடி வாங்கிக்கிட்டு திரும்ப யோகா கிளாஸை நடத்த முடியாத அளவுக்கு பெரிய ஆப்பா எடுத்து இங்கே சிந்தாமணிக்கும் அதே நேரத்தில் இங்கே விஜயாவுக்கும் பார்வதி வைக்க தான் செஞ்சுருக்காங்க. இனிமேலாவது இவங்க 2 பேரும் திருந்தட்டும், இல்லைனாலும் கூட இனிமேல் 2 பேரும் சேர்ந்து இந்த முத்துமீனாவையும் கிருஷியையும் பற்றி எந்த திட்டமும் போடாமல் இருப்பாங்க அப்படின்னு பார்வதியும் நினைக்க செஞ்சுருக்காங்க.